இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாட்ரு பாட்டில், பிளாஸ்டிக் வாட்ரு பாட்டில்னால நடக்கிற தீமை. ஒவ்வொரு 8 நொடிக்கும் ஒரு குழந்தை வந்து தூய்மையற்ற குடிநீரால் குடித்ததுனால இறந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வாட்டர் பாட்டில் நம்ம வாங்கிட்டு ஒரு மணி நேரத்தில் தூக்கி போட்டுருவோம். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து அந்த அதுபோல் தூய்மையற்ற நீரை குடித்த 450 குழந்தைய இறந்துடுறாங்க. ஒரு மணி நேரத்தில் மட்டும் 450 குழந்தை வந்து தூய குடிநீர் கிடைக்காம இறந்துக்கிட்டு இருக்காங்க. உலகத்தில் மொத்தம் 800 கோடி மக்கள் தொகை. அதில் கிட்டத்தட்ட 70 கோடியே 80 லட்சம் பேருக்கு தூய்மையான குடிநீர் கிடைக்கல. ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 16,000, 2019 கணக்கும்படி ஒரு வருஷத்துக்கு மட்டும் 16,000 கோடி வருமானம் இந்தியாவில் மட்டும், அதாவது வாட்டர் பாட்டில் பிஸ்னஸ். இது வந்து 2023இல் வந்து 40,300 கோடி வெறும் வாட்டர் பாட்டிலில் மட்டும் வருமானம் ஈட்டியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம குடிச்சிட்டு கீழே தூக்கி போடுற வாட்டர் பாட்டில் மட்டும் எவ்வளோ வருதுண்டா, கிட்டத்தட்ட 250 கோடி கிலோ வந்து நம்ம ஒரு கிலோவுக்கு எத்தனை வாட்டர் can வரும் பாருங்கள். இது மாதிரி பூமியை வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும் 250 கோடி கிலோ வாட்டர் கேனை வந்து நம்ம பூமியில் தூக்கி போடுறோம். அமெரிக்கா, கனடா இந்த மாதிரி இருக்க நாட்டுகள்லேயே, முன்னேறிய நாட்டுகள்லேயே வந்து 88% மறுசுழற்சி பண்ணப்படுறதில்ல. 88% அந்த கொஞ்சோண்டு தான் மறுசுழற்சி பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆய்வுக்கு உட்படுத்துறது வெறும் 6% நீரை தான் வந்து இந்த வாட்டர் பாட்டிலில் இருக்கிறத வந்து ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்காங்க. அதில் வந்து விலை உயர்ந்த தாது நீராக கருதப்படுற ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எப்படின்னா வோல்கானிக். இதுக்கே வந்து ஆய்வு செஞ்சபோது இதுவே 18வது இடத்துக்கு போயிருக்கு. அது வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வந்து 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து $99. அதெல்லாம் நம்ம வாங்கி குடிக்க முடியாது. ஆனால் நம்ம வாங்குகிற சின்ன சின்ன வாட்டர் கேனில் எவ்வளவு வேதிப்பொருள் இருக்குங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். நெகிழி வாட்டர் பாட்டிலில் இருக்க நச்சுயிரி என்னென்னு நான் சொல்கிறேன். பென்சின், மோல்ட்டு, சோடியம் ஹைட்ராக்சைடு, மண்ணெண்ணெய், ஸ்டைரின், பாசி, ஈஸ்ட்டு, ஹைட்ரோபுரன், மணல், கோலிஃபார்ம் நச்சுயிரிகள், பாக்டீரியா, பூச்சிகள் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பென்சின் என்பது பெட்ரோல் கிடங்கிலிருந்து கசிபவை. நெகிழி தொழிற்சாலையிலிருந்து கசியும் வேதிப்பொருள் வந்து ஸ்டைரின். அமெரிக்காவின் சொசைட்டி ஆஃப் மைக்ரோ பயாலஜி என்ற நிறுவனம் வந்து அமைப்பு வந்து 88 நிறுவனத்துடைய வாட்டர் பாட்டிலை வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆய்வு பண்ணதில் வந்து கிட்டத்தட்ட நம்ம தெரு குழாய்களில் வீட்டில் வந்து தண்ணி தொட்டி மூலமாக தர தண்ணியை விட 40% நச்சு அதிகமாக இருந்திருக்கு. ஒவ்வொரு பாட்டிலையும் வந்து அடைச்ச ஒரு மாதத்துக்கு பிறகு அந்த ஒவ்வொரு தண்ணியும் வந்து 90% நஞ்சாக மாறிடும். அந்த தண்ணி குடிக்கிறதுக்குள்ளே அவங்க உடம்புல வந்து ஏகப்பட்ட சைடு எஃபெக்டை கொண்டு வரும்.
அமெரிக்காவில் மட்டும் ஒரு வருஷத்துக்கு 400 கோடி வாட்டர் பாட்டில் குப்பைக்கு வருது. அதை வந்து ரீசைக்கிள் பண்ணணும்னா கிட்டத்தட்ட 7 கோடி டாலர் வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும் தேவைப்படும் அந்த ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு. ஆனால் அதே அரசாங்கம் வெறும் 1 கோடி டாலர்லேயே வந்து அதோட மக்களுக்கு வந்து தூய குடிநீர் அரசு மூலமாகவே தர முடியும். இப்போ வந்து அமெரிக்க மக்கள் வந்து அந்த தூய குடிநீர், அதாவது வாட்டர் பாட்டிலுக்கு மாற்றாக அரசு தரக்கூடிய நீரை குடிக்கிறதுக்கு வந்து மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால அமெரிக்காவில் வந்து வாட்டர் பாட்டில் விற்பனை வந்து 9% குறைஞ்சிருக்கு. ஆனால் நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 1200 புட்டி நீர், அதாவது வாட்டர் பாட்டில் தண்ணி தொழிற்சாலை இருக்குது. அது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் 600 தொழிற்சாலை இருக்குது. இந்தியாவிலேயே 1200, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 600 இருக்குது. எவ்வளோ கேவலமான இது பெருமைப்படுற விஷயம் இல்லை, ரொம்ப கேவலப்படக்கூடிய விஷயம் இது. பெருங்கொடுமை என்னென்னா, யார் உற்பத்தி செய்ய முடியாத பொருளை வந்து பிரைவேட்டு தனியார் கார்ப்பரேட்டு விற்கிறான். அது கூட பரவாயில்ல, அவங்க வந்து கொள்ளைக்காரங்க பண்ணுவானுங்க. ஆனால் அரசே வந்து அம்மா வாட்டர்னு சொல்லி விற்றுச்சு. இதெல்லாம் பெருங்கொடுமை. ஆனால் அதே அம்மாவுடைய ஆட்சியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம தமிழ்நாட்டிலேயே இந்த தண்ணீர் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட தண்ணி நிறுவனங்கள் நிறையா தடை பண்ணுனாங்க. அப்போ அந்த தரம் இல்லாமல் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக தடை பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, அந்த தண்ணிக்குரிய முதலாளிகள் எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, செயற்கை தட்டுப்பாட்டை உருவாக்கி சென்னையே தண்ணி கிடைக்காம பண்ணாங்க. எனக்கு தெரியும், நான் 2013 சென்னையில் இருந்தப்போ தண்ணியே இல்லை, கேன் வாட்டரே தண்ணியே இல்லாமல் ஒரு செயற்கை தட்டுப்பாட்டை உருவாக்கி திரும்ப அரசு வந்து தனியார் நிறுவனங்களிடம் தண்ணி கொடுங்க மக்களுக்கு அப்படின்ட்டு கெஞ்சினாங்க. அதுக்கு பிறகு கொடுத்தாங்க. பாருங்க, அரசாலே எதுவும் பண்ண முடியாது. இந்த மாதிரி நாசகார திட்டங்களையெல்லாம் செய்கிறது யாருன்னு நினைக்கிறீங்களா? கார்ப்பரேட்டுமாங்க, கார்ப்பரேட்டு நிறுவனங்கள். அதாவது அமெரிக்காவில் வந்து இரட்டை கோபுரங்களை தகர்த்தாங்க பார்த்தீங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்கள உறிஞ்சி அவங்களுடைய உழைப்பை உறிஞ்சணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே வந்து ஏற்படுத்தப்பட்டதான் எல்லா நாட்டிலையும் இருக்கும் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள். அந்த நிறுவனங்கள் வந்து பின்லேடன் வந்து அழிச்சாண்டு தான் செய்தி, ஆனால் மக்களை காத்தான் பின்லேடன், அதே உண்மை. இது மாதிரி உலகத்தில் இருக்க எல்லா வணிக வளாகங்கள், அதாவது கார்ப்பரேட்டு வணிக வளாகங்களை ஃபுல்லாக நொறுக்குனாலே மக்கள் நிம்மதியாக இருக்கலாம். அரசாலேயே அதை வந்து எதிர்த்து எதிர்த்து எதுவும் செய்ய முடியலை. அதாவது கார்ப்பரேட்டு நிறுவனங்களை எதிர்த்து அரசாலே எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலையில் எல்லா நாட்டு அரசு மாட்டிக்கிட்டு கிடக்கு. காமெடியான விஷயம் என்னென்னா, கார்ப்பரேட்டு கம்பெனியெல்லாம் வந்து குழாய் தண்ணியெல்லாம் வந்து கெடுதல்னு சொல்லி விளம்பரப்படுத்தி அவனுடைய பாட்டல் பிஸ்னஸை வந்து மினரல்ஸ்ன்னு சொல்லி அது கேஸு போட்ட பிறகு இப்போ எந்த பாட்டிலையும் மினரல் வாட்டர்னு போட மாட்டாங்க, பேக்கேஜிங் ட்ரிங்கிங் வாட்டர்னு தான் போட சொல்லி போடுவாங்க இப்போ. ஆனால் இவ்வளவு பண்ணினவங்க அவனுங்க எதுலேருந்து தண்ணி எடுக்கிறாங்க தெரியுமா? போர் போட்ட குழாய் தண்ணி. என்னத்த சொல்கிறது, குழாய் தண்ணியிலேருந்து எடுத்து குழாய் தண்ணி கெடுதல்னு சொல்லிட்டு அவனே வாட்டர் பாட்டிலில் விற்கிறான். மக்கள் வாங்கி குடிக்கிறான். அவன் தெளிவாக இருக்கான். மக்கள் தெளிவாக இருந்தால் அவன் தானாக வீட்டுக்கு போயிடுவான். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, யாரும் வந்து வாட்டர் பாட்டில் தயவு செய்து முடிஞ்ச வரைக்கும் வாங்காதீங்க. நீங்கள் வந்து நான்லாம் இப்போ வந்து இந்த பம்பூஸ் இருக்குல்ல, மூங்கில் வாட்டர் பாட்டில் வந்து ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன் 450 ரூபாய்க்கு. ஏன்னா அவாய்ட் பண்ணணும். ஆல்ரெடி நான் நார்மல் வாட்டர் பாட்டில் தான் வீட்டுக்கு கடைகளில் வாங்குறதே அவாய்ட் பண்ணிட்டேன். இந்த புத்தகம், அதாவது இந்த புத்தகம் யாருண்டா நம்ம நக்கீரன் ஐயா, நக்கீரன் ஐயா எழுதுனது. இதில் தலையில் தெரியும். நக்கீரன் ஐயா எழுதுனது வந்து புத்தகம் பொட்டி நீர். இந்த ஒரு புத்தகம் வந்து 70 ரூபா, 40 பக்கம்தான் இருக்கும். அப்படியே ஒவ்வொன்றும் நம்ம அந்த இதை படிச்சுட்டு தூங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அறிவு களஞ்சியமாக நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. நம்ம அடுத்த தலைமுறைக்கு இந்த பூமியை பாதுகாப்பாக விட்டுட்டு போகணுன்ற ஒரு கோபம் வரும். எனக்கெல்லாம் தூக்கம் இல்லாமல் இருந்தேன். எல்லோரும் இந்த மாற்றாக போங்க. வாட்டர் பாட்டிலுக்கு பதிலாக வீட்டில் கிடைக்கிற அந்த குழாய் நீர் மேக்ஸிமம் இந்த மாதிரி இதுகளை பயன்படுத்த முயற்சி எடுங்க. நன்றி.